இப்போது தெற்கு பார்த்த ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அது வந்து கிழக்கு சைடில் வச்சா நல்லாயிருக்கும், மேற்கு சைடு வைக்காமல். இப்போ மேற்க பார்த்த ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அது வந்து வடக்கு ஓரத்தில் வைக்கிறது நல்லாயிருக்கும். அது வந்து
சில பேர் செவுத்தை உடைச்சு அதுக்குள்ள லாக்கர் செட் பண்ணி மூடி இருப்பாங்க, வெளியில தெரியக்கூடாது.
வைக்கக்கூடாது.
இந்த மூலையில உங்களுக்கு அமைப்பு இல்லைனாலும் அந்த இடத்துல பணத்தை வைங்கன்னா எந்த இடத்துல வந்து வீட்டில் வந்து பொதுவாக பணப்பெட்டியோ நகையோ எங்க வச்சுக்கலாம்?
ம் ம் வடக்கு பார்த்து பீரோல் வைக்கிறதோ இல்லை கேஷ் பாக்ஸு வந்து பால்கனி இருந்தால் என்ன ஆகும், அங்கே ஒரு வாசல் இருக்கும். வாசல் இருக்கும்போது அங்கே ப்ராப்ளம் வரும். அது என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள பெண்கள், குடும்ப தலைவிக்கு ஒரு ப்ராப்ளம் வரும். இப்போ வாஸ்து படி வந்து நம்ம நிறைய வீடுகளை சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். அப்படி நம்ம முடியவே முடியாது அப்படின்னு சொல்கிற ஒரே இடம் அப்படின்னா அக்னி மூலை.
இந்த மூலையில உங்களுக்கு அமைப்பு இல்லைனாலும் அந்த இடத்துல பணத்தை வைங்கன்னா எந்த இடத்துல வந்து வீட்டில் வந்து பொதுவாக பணப்பெட்டியோ நகையோ எங்க வச்சுக்கலாம்?
பணப்பெட்டி அப்படின்னு வந்துட்டிங்கனாலே கன்னி மூலைன்னு சொல்லுவோம்.
சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
இப்போ நம்ம வாஸ்துவை பற்றி பல விஷயங்கள் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். வாஸ்துங்கிறது வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்புகளும் பொருட்களை வச்சும் கூட வாஸ்து நமக்கு வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ முதல்ல வந்து எனக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. அதாவது வீட்டுக்குள்ளே எந்தெந்த பொருட்கள் எந்த இடத்துல அமைப்பாக இருந்தால் நமக்கு இன்னும் வந்து நல்ல பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய லிவிங் ரூம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இடத்துல நம்ம எல்லாரும் வந்து அதிக நேரம் ஒரு வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம்னு பார்த்தீங்கன்னா இந்த லிவிங் ரூம்.
ம் சரி. ம் ம்
மற்றபடி சமையல் அறையோ படுக்கை அறையோ அந்தந்த டயத்துக்கு தான் நம்ம போவோம்.
இருக்கும்.
அந்த லிவிங் ரூமில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது டிவி.
ம்
சில பேர் சொல்கிறாங்க இந்த டிவியை எப்படி வேணால் வச்சு உட்காந்து பார்க்கலாம்.
ம்
நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லை இதற்கான திசை இங்கே இருக்கும்போது இந்த ஒரு வைப்ரேஷன், ஏன்னா அந்த திசைகளை நோக்கி நம்ம நிறையா நேரம் பார்க்கும் பொழுது அந்த வைப்ரேஷன் இருக்கும். இதை பற்றி உங்களோட கருத்து, எந்த திசையில இருந்தால் நல்லது டிவி?
இப்போ டிவி அப்படின்னா மேடம் என்னென்னா, நிறைய பேர் வடகிழக்கை வந்து அதிக நேரம் பார்க்குறதுனால நமக்கு நிறைய எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வீட்டில் டிவி வைக்கிறாங்க. நான் ஆக்சுவலாக வடகிழக்கை பார்க்குறதுனால எனர்ஜி கிடைக்கும். ஆனால் டிவி அப்படிங்கிறது அந்த இடத்துல வெயிட் அப்படிங்கிற கான்செப்டில் மாறும்.
ஓகே.
ஆமாம், நம்ம வந்து படிக்கிறவங்க என்னென்னா வந்து இதை தனியாக படிச்சிருப்பாங்க, அதை தனியாக படிப்பாங்க, அதனால் ப்ராப்ளம் வந்துடும்.
அதைத்தான். ம்
இப்போ டிவி அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து அப்போ வடகிழக்கு சார்ந்து நேர் வடக்கில் வச்சா அப்போ வந்து இவங்க வடக்கு பார்த்து டிவியும் பார்ப்பாங்க, வடகிழக்கு பார்வையும் இருக்கும். அப்போ ரெண்டுமே நமக்கு அந்த இடத்துல கிடைக்கும்.
ம் ஓகே.
அப்படி இல்லை அப்படின்னா கிழக்கு மத்தியில் பாகங்கள் எடுத்து வச்சா அப்போ வடகிழக்கையும் பார்த்துக்கலாம்.
ம்
இப்போ என்ன பொதுவாகவே அதிக நேரம் இவங்க டிவி பார்க்குறதுனால கிழக்கு பார்த்து உட்கார்ந்துருக்கிறதுனால இவங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.
ம்
சிலருக்கு வந்து வடக்கு பார்த்து உட்காந்துருக்கிறதுக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.
ம்
இப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா டிகிரி செக் பண்ணுவோம். அந்த வீட்டுக்கு நார்த்து வந்து ப்ளஸ்ஸோ மைனஸோ எதுவோ இருந்தது அப்படின்னா அது கிழக்கில் வைக்கலாமா இல்லை வடக்கில் வைக்கலாமா அப்படிங்கிறது வந்து அந்த காம்பஸில் பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
பொதுவாக அதை சொல்ல முடியாது.
கண்டிப்பாக.
ம்.
அடுத்ததாக ஒரு வீட்டிற்குள் நம்ம அடுத்தது பார்க்கக்கூடியது கடிகாரம்.
ம். ம்.
ஏன்னா நேரம்ங்கிறது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம்.
ம்.
அதை எந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணுறோம்.
ம். ம்.
நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த திசையில் கடிகாரம் இருந்தால் அவங்களுக்கு வளர்ச்சி இருக்கும், வேற ஒரு திசையில் மாட்டும்போது அந்த வளர்ச்சிங்கிறது இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
உங்களுடைய கருத்து?
கடிகாரத்துக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்.
ஆனால் வந்து பொதுவாக வடக்கில் வைக்கிறது நல்லது.
கடிகாரம் அதான் நேரம் பார்க்கறதுங்கிறது வடக்கு திசை நோக்கி இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஆ. ஆ. நல்லது. ஏன்னா அது வடக்கு வந்து எப்போதுமே குபேரனுடைய திசை அப்படிங்கிறதுனால அது ஒரு ஆக்டிவிட்டியில் இருக்கும்.
ம்.
நம்ம அதிக நேரம் அதை பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு வெளியே கிளம்புறோம் அப்படிங்கும்போது அந்த அந்த இடத்த பார்க்கும்போது அதில் ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கும்.
ம். ஓகே.
அதனால் நேரு வடக்கில் வைக்கலாம் வைக்கலாம்.
வடக்க பார்த்து வைக்கிறது பொதுவாக கடிகாரத்தை அங்கே அமைக்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லது. இல்லை உங்களுக்கு அங்கே வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் வேறு இடத்துல வைக்கலாம். அதனால் ஒன்றும் பெரிய தவறு கிடையாது.
ம். பெரிய மாற்றங்கள் இல்லை.
ம். கிடையாது.
சரி, அடுத்ததாக வந்து நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய தவறு அப்படின்னா ஷூ ரேக்.
ம்.
சில பேர் வீட்டு கதவு வாசல்ல விட்டுருப்பாங்க.
ம்.
இப்போல்லாம் நம்ம வந்து புதுசாக கட்டமைப்பு பண்ணும்பொழுது வீட்டுக்குள்ளே என்ட்ரானே அதற்குன்னு ஒரு பகுதி போட்டு மூடி வச்சிடணும்.
ம். ம்.
என்ட்ரானே ரைட் சைட்லேயோ லெஃப்ட் சைட்லேயோ ஷூ ரேக் அமைக்கிறோம்.
ம். அமைக்கிறோம்.
இந்த மாதிரி என்ட்ரான உடனே ஷூ ரேக் வைக்கிறதுனால வாஸ்து குறைபாடு ஏற்படுமா?
கட்டாயம். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஃபுல் பிளான் இப்போ நம்மளே கொடுத்துட்றோம். சைட் விசிட்டிங்லாம் போய் அந்த வீடை வந்து 100% வாஸ்து அப்படின்னு சர்டிஃபிகேட் பண்ணிட்டு வந்துடுவோம். ஆனால் கடைசியில் அவங்க வந்து கிரகப்பிரவேசம்லாம் முடித்து சில வீடுகளுக்கு நம்ம கிரகப்பிரவேசம் போவோம், போக மாட்டோம். அந்த வீட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னே பார்க்க முடியாத சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஒரு சிலர் கூப்பிட்டு அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போது நம்ம எல்லாமே வாஸ்து சரி பண்ணி கொடுத்துட்டு இப்போ வடக்கு பார்த்த வீட்டுக்கு நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். வடக்கு பார்த்த வீட்டில் வந்து சூரியக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு உச்ச பாகத்தில் வாசல் கொடுத்துருப்போம். வாசல் கொடுத்துருக்கும் போது அவங்க வந்து அதை கிழக்கு ஓரத்தில் போடுறாங்க, ஒரு சூறைக்க வச்சுருக்காங்க, இல்லைன்னா அதில் ஷூவை கழட்டி போட்டு அப்படி போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அங்கே ஈசானியத்தில் ஒரு சுத்தம் இல்லாத அந்த செருப்புங்கிறது சுத்தம் இருக்காது. அந்த இடத்துல அது கடந்து அது நெகட்டிவாக மாறும். இதெல்லாம் எப்போ அப்படின்னா உடனே ரிசல்ட் தெரியாது. சில காலங்களில் அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
அப்போ வந்து கொஞ்ச நாள் கழித்து சொல்லுவாங்க, வாஸ்து ஒன்றும் சரியாக வேலை செய்யலையே அப்படிங்கிற மாதிரி வரும். இது வந்து வாஸ்து கெடுக்குமா அப்படிங்கிறத சொல்லுவோம்.
ம்.
இந்த இந்த மாதிரி சில விஷயங்களையும் வாஸ்து கெடுக்கும்.
கண்டிப்பாக கெடுக்கும்.
ஆமாம். அப்போது வந்து வடக்கு பார்த்த வீட்டுக்கு வந்து அந்த கிழக்கு நம்ம கொடுத்துருக்க வாசலில், இது வந்து நம்ம வாஸ்து பார்த்த வீட்டுக்கு சொல்கிறோம், கொடுத்துருக்க வாசலுக்கு கிழக்கில் இல்லாமல் மேற்கு சைடில் வந்து அவங்க சூறைக்கு வச்சுருந்தாலோ இல்லை ஷூவை கழட்டி போட்டு போனாலோ அவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும்.
ம்.
இப்போது கிழக்கு பார்த்த வீடு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கிழக்கு பார்த்த வீட்டுக்கு நம்ம கொடுத்துருக்க வாசலுக்கு அவங்க வந்து தெற்கு சைடில் வச்சுருந்தா நல்லாயிருக்கும். வடக்கு சைடில் வந்து வைக்கக்கூடாது. இப்போது தெற்கு பார்த்த ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அது வந்து கிழக்கு சைடில் வச்சா நல்லாயிருக்கும், மேற்கு சைடு வைக்காமல்.
ஓகே. ம்.
இப்போ மேற்க பார்த்த ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அது வந்து வடக்கு ஓரத்தில் வைக்கிறது நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஸோ அருமை. இந்த ஒரு ஷூ ரேக்லேயே வந்து எந்த அளவுக்கு அந்த எனர்ஜி வேலை பண்ணும் அப்படிங்கிறது நீங்கள் அழகாக சொல்லியிருக்கீங்க.
ம். ம்.
அடுத்ததாக வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளி வச்சு அதில் வந்து தண்ணி ஊற்றி டெய்லி மலர்கள் புதுசாக போடுவாங்க.
ம்.
அது ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும்.
ம்.
ஆனால் அது வைக்கிறதுக்கு திசைகள் இருக்கா? நிறைய பேர் வீட்டு நடுவில் வச்சுருப்பாங்க, வீட்டோட என்ட்ரன்ஸில் வச்சுருப்பாங்க.
ம். ம்.
இது ப்ராப்பராக எங்கே வச்சா அவங்களுக்கு அதற்கான வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும்?
இப்போ அது வந்து ஹாலில் வந்து வடகிழக்கில் வைக்கக்கூடாது. பொதுவாக வடகிழக்கில் வெயிட்டே வைக்கக்கூடாது அப்படிங்கிற சாஸ்திரம் இன்றைக்கி வந்து அது சாஸ்திரிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லா நபர்களுக்கே இன்றைக்கி வந்து அது தெரிகிற ஒரு நியூஸ் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அது போக இன்னும் நிறைய ரகசியங்கள் இருக்குது அதில். நம்ம அதை கொஞ்சம் சொல்லலாம். அதாவது வாசலுக்கு நேர் வர்ற மாதிரி வரக்கூடாது.
கதவை திறந்த உடனே பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது.
திறந்தோன்னா இப்போ அது அந்த நேர் வந்தால் அதுவும் தவறாகி போயிடும்.
ம் ம்
அல்லது பிரம்மஸ்தானம்னு சொல்லுவோம். பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு இப்போ கிளைண்ட்டுக்கு தெரியுது, இல்லைன்னா அது வாஸ்து நிபுணர்களுக்கு தான் பெரும்பகுதி தெரியும்.
தெரியும். ம்.
அப்போ வந்து அதே மாதிரி வைக்கும்போது அவங்கள்ட்ட கேட்டு வச்சுறது கரெக்டாக இருக்கும்.
ஓகே ஓகே.
பிரம்மஸ்தானத்தில் வெயிட் வைக்கக்கூடாது. அது பிரம்மங்கிறது நடுப்பகுதி.
வீட்டினுடைய நடுப்பகுதியாக கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், அது வந்து நம்ம வந்து தொப்பில் பாகம் அப்படிம்போம்.
ம்.
ஆமாம், அதில் வந்து வெயிட் வச்சு நம்ம வரும்போது ப்ராப்ளங்கிறது வரும்.
கண்டிப்பா உடம்போட. ம்.
அதாவது முதுகில் வெயிட்டை தூக்குறதுக்கும் முன்னால் வெயிட்டை தூக்கி வைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம், அந்த மாதிரி வித்தியாசங்கள் வரும்.
கண்டிப்பா. ஆமா, நிறைய வித்தியாசம் இருக்கு. கண்டிப்பா. நிச்சயமாக.
ம்.
ஏன்னா சின்ன சின்ன வாஸ்து டிப்ஸ் கூட நம்ம வீட்டில் ஒரு மாற்றங்கள் கொடுக்கும்னா அதை கண்டிப்பாக பண்ணலாம்.
ஆ.
அடுத்ததாக எடுத்துக்கிட்டோம்னா லிவிங் ரூமுக்கு அடுத்தது கிச்சன், அடுப்பறையை வந்து நம்ம வந்து சொல்லுவோம்.
ம்.
ஏன்னா பெண்களுக்கான இடம்.
ம். ம்.
அடுப்புக்குன்னு ஒரு திசை சொல்கிறாங்க. அதை தாண்டி வந்து முதல்ல இங்கே வைக்கிறது நல்லது, அடுத்ததாக இந்த டைரக்ஷன், இதை ரெண்டை தாண்டி வேற எங்கே வச்சாலும் பிரச்சனை வரும் அப்படின்னா எந்த டைரக்ஷன்?
ம். ம். இல்லை, இப்போ அடுப்பு அப்படிங்கிறது வந்து கிழக்கு பார்த்து நம்ம சமையல் பண்ணுறது அப்படிங்கிற சாஸ்திரம்.
சூரியனை நோக்கி சமைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது.
சமையல் பண்ணுறது அப்படிங்கிறது வச்சுருப்பாங்க.
ம்
இப்போ ஏன் கிழக்கு அப்படின்னா, கிழக்கில் வந்து அந்த சூரியனோட ஆற்றல் வந்து அந்த கிழக்கு சுவரில் படும். பட்டு அதை வந்து அந்த ரூம் எல்லாமே அதோட எனர்ஜி வந்து இதாகும், ஸ்ப்ரெட் ஆகும். அது வந்து ஏன் அப்படின்னா அந்த சமையலில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி எதுவுமே அதில் ஃபார்ம் ஆகாது. இப்போது சிலர் வந்து நம்ம சில இடங்கள் அக்னி மூலையிலையும் ரூம் கொடுக்குறோம், அது வந்து கிழக்கு பார்த்து சமையல் பண்ணுறதுக்கு ஓகேவாகும்.
ம். ஆமாம்.
இப்போ ஆல்டர்னேட்டிவாக சில இடங்கள் இப்போ தெற்கு பார்த்த வீடாக இருக்கும், அல்லது தென்கிழக்கில் கிச்சனே வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்க வீட்டுக்கு ஆல்டர்னேட்டிவாக வடமேற்கில் கொடுக்கலாம். வடமேற்கில் வந்து அப்போ கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அங்கே கிழக்கு பார்த்து நம்ம நிறைய வீடுகள் அமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் அதில் வந்து சிரமங்கள் வரும் சில வீடுகளை பொறுத்து, சைஸ் பெரிய வீடுகள் சின்ன வீடுகள் அப்படிங்கிறது வரும்போது அதில் கொஞ்சம் இது இருக்கும்.
ம்.
ஆனால் மேக்ஸிமம் நம்ம அதுலேயும் கிழக்கு பார்த்து கொடுத்துருவோம்.
சில வீட்டில் 2 அடுப்புகள் போட்டு சமைப்பாங்க. கிழக்கு பக்கம் ஒன்று வச்சுருக்கோங்க, மேற்கு பக்கம். ஏன்னா வீட்டில் ஒரு 5-6 மெம்பர்ஸ் அதிகமாக இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ இரண்டு விதமான அடுப்புகள் வேற திசையில போட்டு சமைக்கிறதுனால ஏதாவது குறைபாடு அவங்களுக்கு இருக்குமா?
இல்லை, அதாவது ஒரே வீட்டுக்குள்ளே ஒரே ரூமுக்குள்ளே இப்போ கிழக்கு பார்த்து ஒன்று வேறு திசைகள் வச்சுக்கலாம். ஒரே வீட்டுக்குள்ளே 2 கிச்சன் அப்படிங்கிறது சரியான விஷயம் கிடையாது.
கிச்சன் இல்லை, அடுப்பு.
ம்.
ஒரு கிச்சனுக்குள்ள 2 அடுப்புகள் அப்படிங்கிறதுக்கு அதனால எதுவும் மாற்றங்கள் ஏற்படுமா, இல்லை அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்?
ம். இல்லை, அதை பிரதானமாக அதாவது டெய்லி நம்ம பண்ணக்கூடிய அந்த கிச்சன் வந்து கிழக்கு பார்த்துருக்கலாம்.
ஆ ஓகே. அந்த அடுப்பு
இப்போ வேறு இப்போ மைக்ரோ ஓவன் அது இதுன்னு நிறைய வைக்கிறோம்ல, எல்லாமே கரண்ட்டில் தான் வருது, திசைகளை பார்த்து எல்லாம் ஒரே இடத்துல நம்ம வைக்க முடியாது.
நிறைய இருக்கு. கண்டிப்பாக. ஆமாம்.
ஆமாம், அது வந்து நம்ம டிகிரி செக் பண்ணி கரெக்டாக அந்த அக்னி மூலை அந்த பாயிண்டில் வந்து கரெக்டாக கொடுப்போம். அந்த இடத்துல ரெகுலராக பண்ணக்கூடிய அடுப்பை நம்ம வச்சுக்கலாம்.
ம் ம்.
இப்போ அது போக நம்ம இன்றைக்கி அடிஷ்னலாக ஏதாவது இன்றைக்கி கெஸ்ட் வந்திருக்காங்க, ஏதாவது நிறைய தேவைப்படுது அப்படின்னா மாற்றி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம அடுத்ததாக பார்த்தோம்னா தூங்குறதுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
நிறைய பேர் தூக்கமின்மையால் கஷ்டப்படுறாங்க. இப்போ படுத்து உறங்குறதுக்கும் இந்த திசை வந்து ரொம்ப நல்ல திசை. இதில் முக்கால்வாசி படுத்து தூங்குங்க உங்களுக்கு நல்லா இருக்கும்னா இந்த
இப்போ வந்து மேற்கை தவிர எல்லா திசைகளும் நல்ல திசைகள் தான்.
ம்.
ஆனால் பொதுவாக காமனாக அப்படின்னு சொன்னால் தெற்கு திசை நல்லது.
ஓகே.
இப்போது கிழக்குன்னா இப்போ இத்தனை வயது அப்படின்னு இருக்கும், வடக்குன்னா அது ஒருத்தருங்களுக்கு உண்டு. அதை வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து இந்த இந்த டைம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது.
ம். ம்.
அதனால் பொதுவாக வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது வந்து தெற்கில் தலை வச்சு படுக்கிறது நல்லது.
ம்.
சரி, இப்போ தெற்குலேயே தலை வச்சு படுக்கிறாங்க, ஆனால் தூக்கம் ஒழுங்காக வரல அப்படின்னா என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இப்போ அந்த பெட்ரூம்லேயே ஒரு லாஃப்ட் இருக்கும்.
ஆமா. ம்.
லாஃப்ட் வந்து ஒரு 2 அடி இருக்கும். இவங்க வந்து அந்த செவுரு
அதுல பொருள் வைக்கிறதுக்கு தானே லாஃப்டே நம்ம பண்றோம்.
ஆமாம் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ அந்த லாஃப்ட்டுக்குள்ளே கொண்டு கட்டில் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லாஃப்ட் வந்து 2 அடி இருக்கும்.
தலைப்பகுதி அதுக்கு மேல இருக்கிற மாதிரி.
ஆ ஆ ஆமாம், அவங்களுக்கு வந்து அது 2 அடி லாஃப்ட் இருந்ததுன்னா அது கீழே வந்து அந்த ஏர் சர்க்குலேஷன் அவங்க மேலே பட்டு தூக்கமின்மை வரலாம்.
ஆ, ம். ம்.
இல்லை நிறைய அவங்களுக்கு தூக்கமின்மையில் நிறைய பிரச்சனையை உருவாக்கலாம்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி அது உருவாக்கும். இல்லை கட்டில் வந்து ஏதாவது இப்போ வடக்கு ஒட்டி அல்லது கிழக்கு ஒட்டி அப்படி போட்டாலும் அந்த மாதிரி அது ப்ராப்ளம் கொடுக்கும்.
ம்.
இல்லை வாசலுக்கு நேர் கட்டிலோட அந்த முனை அந்த இது இருந்தாலும் அந்த தூக்கம் வர்றதுக்கு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியது அந்த பெட்ரூம்.
பிரச்சனை இருக்கு. ஓகே.
சில பாத்ரூம் டாய்லெட்டு இருக்கிறதும் ப்ராப்ளங்கள் இருக்கலாம். ஃபால் சீலிங் வந்து அதுவும் அந்த லாஃப்ட் டைப்லேயே தான் இருக்கும் சில வீட்டுக்கு. ஆமாம், சில வீட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபால் சீலிங் வந்து ஒரு 2 அடி விட்டு சுற்றி வந்து லைட்டிங் ஸ்பாட் லைட் மாதிரி பிளான் பண்ணிடுவாங்க.
ஆமாமாமா. ஆமாமா. ம்.
பண்ணிவிட்டு அதுவும் அந்த குத்தல் பட்டாலும் ப்ராப்ளம் உண்டாகும், தூக்கத்துக்கு எடுக்கும். சிலருக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு இப்போது தலையிலேருந்து இப்படி இப்படி ஏறி இப்படி பாதி சீலிங் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு மேலே ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னா அதுக்கு வந்து ஒரு 50 ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபால் சீலிங் பண்ணியிருப்பாங்க, மீதி 50 ஃப்ரீயாக இருக்கும். அந்த இதில் கேப்பில் பட்டும் அவங்க மேலே படும். அது எந்த இடத்துல படுதோ அந்த இடத்துல உள்ள ப்ராப்ளங்கள் அந்த வீட்டில் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு தலையில் பட்டால் ஒரு ப்ராப்ளம், வயிற்றுக்கிட்ட பட்டால் ஒரு ப்ராப்ளம், காலில் பட்டால் அந்த மாதிரி பிரச்சனைகளும் அவங்களுக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்பும் இருக்கும்.
ஓகே.
அதுக்கான காரணங்களும் வாஸ்துப்படி அந்த வீட்டில் வந்து எங்கேயாவது ஒரு பக்கம் தப்பு இருக்கும். எல்லாமே தொடர்பில் இருக்கும். இந்த பால் சீலிங்கும் வாஸ்து அமைப்பும் ப்ராப்ளம் இருக்கும்.
குறைபாட்ல.
நம்ம போய் அந்த பால் சீலிங்கை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், இதில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குங்கிறத சொல்லலாம்.
ஓகே. உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்டு. ஓகே. பட் அழகுக்காக இப்ப எல்லா சிவில் இன்ஜினியர்ஸுமே அதை வந்து பண்ணித்தர சொல்லி கேட்குறாங்களே, அப்ப அது குறைபாடு இருந்தா ஏன் அவங்க அதை செய்யணும்?
ம். இல்லை, அதை வந்து நம்ம அவங்க நினைக்கிறத விட அழகாக நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
அந்த இந்த இடத்துல இப்படி இப்போ ஒரு டிசைன் கொடுக்குறாங்கன்னா இந்த இந்த டிசைனை இந்த இடத்துக்குள்ளே நவுட்டிக்கோங்க, இவ்வளோ அளவுகளில் வைங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
அதற்கும் வந்து இவ்வளவு இடம் விட்டு தான் செய்யணும். ஓகே. இப்போ அடுத்ததா பார்த்தீங்கன்னா பெட்ரூமை பற்றியே நம்ம பேசும்பொழுது பணப்பெட்டி, சம்பாதிக்கிற காசை ஒரு இடத்துல வச்சா அது மேலும் மேலும் சேரணும் அப்படின்னு சொல்லி தான்.
ம். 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 சேரணும்.
இது நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க.
ம்.
ஆனால் வந்து தெரியாது.
ம். ம்.
அவங்க ஒரு இடத்துல கேஷ் பாக்ஸ் வச்சுருப்பாங்க, நகையை வேற இடத்துல வச்சுருப்பாங்க.
தனியாக. ம்.
இந்த இடத்துல வந்து வைங்க, எப்போவுமே அது தங்கும்.
ம்.
அது ஒரு ரூபா காயினாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஏன்னா இங்கே வந்து இந்த மூலையில் உங்களுக்கு அமைப்பு இல்லைனாலும் அந்த இடத்துல பணத்தை வைங்கன்னா எந்த இடத்துல வந்து வீட்டில் வந்து பொதுவாக பணப்பெட்டியோ நகையோ எங்கே வச்சுக்கலாம்?
ம். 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 இப்போது பணப்பெட்டி அப்படின்னு வந்துட்டிங்கனாலே கன்னி மூலைன்னு சொல்லுவோம். தென்மேற்கு சந்திக்கிற இடம். அந்த கார்னரில் நம்ம வாஸ்துபடி வந்து பெட்ரூம் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும். இப்போது நிறைய ஸ்கொயர் ஃபீட் கட்டுறவங்களுக்கு வந்து அதே பெட்ரூமுக்குள்ளே நம்ம தனியாக ஒரு ரூம் கொடுத்துருவோம். ஒரு 6க்கு 10. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெட்ரூம் வந்து 10க்கு 16, 11க்கு 20 அப்படின்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த பெட்ரூமுக்கு உள்ளே இருந்து அந்த தனியாக கேஷ் பாக்ஸுன்னு தனியாக அந்த ரூம் கொடுத்துருவோம். அப்படி இப்போ சில வீடுகள் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். அந்த வால் மட்டுமே நம்ம வந்து செங்கல்லாம் வச்சு கட்டாமல் காங்கிரீட்லேயே பண்ணி தனியாகவே பணப்பட்டியெல்லாம் அதை எப்படி பள்ளம் போகக்கூடாது, ஹைட்டு கொடுத்து இந்த உயரத்தில் இருக்கணும், இந்த பார்வையில் இருக்கணும் அப்படின்னு நம்ம பண்ணி கொடுப்போம்.
ம்.
ஆனால் பொதுவாக இப்போ இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து வடக்கு பார்த்து பீரோல் வைக்கிறதோ இல்லை கேஷ் பாக்ஸு வந்து வச்சுக்கிறதோ நல்லது. அதான் இவங்க தெற்கு பார்த்து நிற்பாங்க, அந்த பீரோல் வந்து வடக்கு பார்த்து இருக்கும்.
ம். வடக்கு பார்த்து இருக்கும்.
ஆமாம்.
ஓகே.
ஆனால் இது திசையில் மாறும்.
ம்.
திசை நார்த்து வந்து இப்போ ப்ளஸ் மைனஸ் ஒரு 5 டிகிரி வந்து ப்ளஸ்ஸாக இருக்குது, 5 டிகிரி மைனஸாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம கிழக்கு பார்த்தும் கொடுப்போம்.
ம். ம்.
இப்போ அது வந்து நம்ம அந்த வீட்டுக்கு இடத்துக்கு போனால் தான் நம்ம சொல்ல முடியும். அது சொல்லக்கூடாது, மறைக்கணுங்கிறதுக்காக கிடையாது.
கண்டிப்பா.
அது அந்த இடத்துல வச்சு நிர்ணயம் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம்.
பண்றது.
அது வந்து
சில பேர் செவுத்த உடைச்சு அதுக்குள்ள லாக்கர் செட் பண்ணி மூடியிருப்பாங்க. வெளியில தெரியக்கூடாதுன்னு.
வைக்கக்கூடாது.
அந்த மாதிரி
அது செவுத்துக்குள்ளே வைக்கக்கூடாது.
ஆ.
அப்புறம் கீழே வச்சுருப்பாங்க.
நிக்க வச்சு வச்சிருப்பாங்க. இரும்பு லாக்கர் வந்து யாரும் அசைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிக்க வச்சு வச்சிருப்பாங்க.
ஆமாம், அது வந்து பள்ளமாக வைக்கக்கூடாது. இப்போ கீழே வந்து பள்ளம் தோண்டி சிலர் வச்சுருப்பாங்க. அதாவது தென்மேற்கு பள்ளம்ங்கிற கான்செப்டில் அது வந்துடும்.
ஆமா. ஓகே.
அதனால் அது வந்து ஹைட்டு கொடுக்கணும். இப்போ எல்லாம் நம்ம டோட்டலாக மற்ற ரூமெல்லாம் கணக்கு பண்ணி அந்த ரூமுக்கெல்லாம் இந்த இது எவ்வளோ ஹைட்டு வரணும், எவ்வளோ வச்சா நல்லாயிருக்கும், அந்த அவங்க வச்சுருக்கிற பாக்ஸை பொறுத்து அப்படிலாம் நிறைய நம்ம வந்து அந்த கிளைண்ட்டுக்கு தகுந்த மாதிரி டீட்டெயில் போய்கிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம போகிற மாதிரி போவோம், வைக்கலாம்.
அந்த வீட்டு அமைப்புக்கு ஏத்த மாதிரி வச்சுக்கிறது. ஸோ பொதுவா வடக்க பார்த்து நம்ம பீரோவை திறந்து பணம் வைக்கிறதுங்கிறது பண சேர்க்கைக்கு நல்லா இருக்கும்.
ஆ ம் ஆமாம். இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு வந்து வடக்கு பார்த்து வைக்கலாம்.
ம்.
இதுக்கு மேலே கூடுதல் அப்படிங்கிறது நம்ம அந்த இடத்துக்கு போகும்போது நிறைய விஷயங்களை நம்ம எல்லாத்தையுமே நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பாக.
ம்
இப்போ வீட்டில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இறுதியாக பால்கனி அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம் ம்
காற்று வரணும், கொஞ்ச நேரம் வந்து அந்த இடத்துல நின்று ஒரு இயற்கையான ஒரு விஷயங்களை பார்க்கணும்.
ம்
பால்கனி இந்த இடத்துல இருந்தால் இது தவறு, இந்த திசையில வைக்கலாம், தவறுனா என்ன பிரச்சனை வரும் அந்த வீட்டில் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம் ம் பால்கனி வந்து வடகிழக்கு, அதாவது வடக்கு சைட்லேயும் இருக்கலாம், கிழக்கு சைட்லேயும் பால்கனி வர்ற மாதிரி டிசைன் பண்ணலாம்.
ம்.
அது எல்லா வீட்டுக்குமே பொருந்தும். திருப்ப தெற்கு பார்த்த வீடு அப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
தெற்கு பார்த்த வீட்டில் வந்து கிழக்கு ஓரத்தில் பண்ணலாம். கிழக்கு ஓரத்தில் பால்கனி வந்து சின்னதாக அது ஒரு அளவுகளில் கொடுக்கலாம்.
ம்.
இப்போ அதுவே இது தெற்கு பார்த்த வீட்டுக்கு தென்மேற்கில் பால்கனி இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் ப்ராப்ளம் இருக்கும்.
ம்.
பால்கனி இருந்தால் என்ன ஆகும், அங்கே ஒரு வாசல் இருக்கும். வாசல் இருக்கும்போது அங்கே ப்ராப்ளம் வரும். அது என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள பெண்கள், குடும்ப தலைவிக்கு ஒரு ப்ராப்ளம் வரும்.
ஓகே.
இப்போ தலைவிக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா சில வீட்டில் அந்த வீட்டில் தலைவி இருப்பாங்க. என்ன அப்படின்னு நம்ம யோசிப்போம் போனோன்னே, என்னடா தலைவிக்கு ப்ராப்ளமாக இருக்குமே, நம்ம படித்தது அப்படி தானே அப்படின்னு நினைப்போம்.
ம். ஆனா அவங்க ஒன்றும் பிரச்சனை.
ஆனால் அந்த வீட்டில் கணவர் இருக்க மாட்டார்.
ஆ.
அப்போது தலைவிக்கு பாதிக்கும் அப்படின்னா அதுவும் பாதிக்கும். ஆனால் நம்ம என்ன நினைப்போம், யோசிப்போம், படித்தது வந்து இப்படி படிச்சிருக்கோமே, இந்த வீட்டில் கணவர் இல்லையே அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம்.
அவர் வெளியூர்லயும் இருக்கலாம், இல்லையா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமாவும் இருக்கலாம்.
தலைவன் இல்லையே, ஆ ஆ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் அதை வந்து. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும்.
ஓகே. ஓகே. நீங்க இப்போ வந்து என்ட்ரன்ஸ் இருந்தா சொன்னீங்க.
அதன் ம்
ஆனா இதே வந்து வேற மூடுன பால்கனி இருக்கும். ஆனா அதுல என்ட்ரன்ஸ் எதுவும் இருக்காது, மூடி இருக்கும், ஜன்னல்கள் மட்டும் இருக்கும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி அமைப்பு இருந்தா?
இல்லை, பால்கனி அப்படிங்கிறது நம்ம வந்து அதை ஜன்னல்கள் அது வழியாக வர்றதுக்கு தானே கொடுத்துருப்பாங்க.
ஓ, அது அந்த என்ட்ரன்ஸ் அந்த ஓப்பன் ஸ்பேஸ் இருந்தாலே இந்த பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிற.
அந்த ஓப்பன் தான் இருந்தால் தான் கொடுப்பாங்க. இல்லாமல் பால்கனின்னு நீங்கள் சொல்கிறது டோட்டலாக இருக்கும்.
ஆமா.
தெற்கு பார்த்த வீட்டுக்கு ஃபுல் பால்கனியாக இருக்கிறது தவறு கிடையாது.
ம். ம்.
அந்த என்ட்ரன்ஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியம்.
நிச்சயமாக.
அது இருந்தால் அது. இப்போது அதே மாதிரி மேற்கு பார்த்த வீடுக்கு ஒரு பால்கனி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை மேற்கு சைடில் தென்மேற்குலேயே நம்ம சொன்ன தெற்குக்கு பார்த்தோம், அதுவே இது மேற்கில் இருக்குது அப்படின்னாலும் இதே குடும்ப தலைவன் தலைவி இந்த ப்ராப்ளங்கள் இருக்கும் அந்த வீட்டில்.
பாதிப்பு. யாராவது ஒருத்தர் தான் இருப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கிற மாதிரி
சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பை அதை தடுத்துரும்.
தடுத்துரும், கட்டாயம் தடுக்கும்.
ஓகே. ஸோ உங்கள் அனுபவத்தில் இப்போ நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க. இப்போ நிறைய கேள்விகள் நேயர்களோட சந்தேகமாக இருந்ததை நான் கேட்டேன். இது வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயம்.
ம் ம்
வீட்டுக்குள்ளே இந்த அமைப்புகள் இப்படி இருக்கா நல்லது, இல்லையா இதை மாற்றிக்க ட்ரை பண்ணிக்கோங்க.
ம்
உங்கள் அனுபவங்களில் நீங்கள் வந்து நான் போய் பார்க்கும் பொழுது இந்த நிலைமையில இந்த வீடு இருந்தது, இதை நான் பார்த்து சரி பண்ணேன் அப்படின்னா ஏதாவது ஒரு அனுபவம்?
ம் ம். இப்போ வாஸ்து படி வந்து நம்ம நிறைய வீடுகளை சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். எந்த வீடுனாலையுமே மேக்ஸிமம் நம்ம சரி பண்ணிடலாம். சரி பண்ண முடியாதது கிடையாது.
கிடையாது.
அந்த சரி பண்ண முடியாத இடத்துக்கு நம்ம போக மாட்டோம். மேக்ஸிமம் சரி பண்ணுற மாதிரி தான் போவோம். அப்படி நம்ம முடியவே முடியாது அப்படின்னு சொல்கிற ஒரே இடம் அப்படின்னா அக்னி மூலை. அதாவது தெற்கும் கிழக்கும் ஒரு கார்னர் பிளாட் இருக்கும். அந்த பிளாட்டு வீட்டுக்கு வந்து நம்மளால் வாஸ்து பாட்டை சரி பண்ணவே முடியாது. அப்படி நீங்கள் சரி பண்ணி கொடுத்தாலும் அந்த வீட்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தில் தான் இருப்பாங்க.
ம் ம்
மற்ற எல்லா வீடுகளையும் நம்ம வந்து சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். சரி பண்ணி கொடுக்கலாம், தைரியமாக சொல்லலாம்.
கண்டிப்பாக இது வந்து ஒரு அச்சுறுத்தல், அதாவது ஐ ஓப்பனிங்னு சொல்லலாம்.
ம் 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 ம்
இப்படி இருக்கா, அதை நம்ம போகிறத விட போகாமல் இருக்கிறது நல்லது, வாங்காதீங்க, அந்த இடத்துல ஒரு கட்டடம் அமைக்காதீங்கன்னு சொல்லி அழகாக சொல்லியிருக்கீங்க.
நல்லது. ம் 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 ம்.
அடுத்த ஒரு பதிவில் இதே மாதிரி அடுத்த ஒரு தொழில் பற்றியும் அதற்கான வாஸ்து அமைப்பை பற்றியும் தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி மேம்.
வாஸ்து சம்பந்தமான ஆலோசனைக்கு SR Shanmugaraj வாஸ்து நிபுணர், இவரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இவர்கிட்ட வாஸ்து ஆலோசனை பெறலாம். இதற்கான நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்டிருக்கு. நன்றி.